கிறிஸ்துவுக்குள் அன்பானவர்களே, கர்த்தருடைய நாமத்தில் உங்களை மகிழ்ச்சியோடு வாழ்த்துகிறேன். கர்த்தர் உங்களோடு இருந்து உங்களை ஆசீர்வதிப்பாராக. உங்களுடைய வாழ்க்கையிலே பெரிய காரியங்களை கர்த்தர் செய்வாராக. இன்றைக்கு எங்கே போனாலும் பக்தியை பார்க்கலாம். நிறைய சர்ச்சஸ் இருக்குது, நிறைய மீட்டிங்ஸ் நடக்குது, நிறைய ஸ்பிரிச்சுவல் ஆக்டிவிட்டிஸ் எல்லாம் நடக்குது, நிறைய மினிஸ்ட்ரி ஆக்டிவிட்டிஸ் நடக்குது. எங்கே போனாலும் பக்தியை பார்க்கலாம், ஆராதனைகளை பார்க்கலாம், பிரசங்கங்களை கேட்கலாம், நிறைய ஊழிய செயல்பாடுகளை பார்க்கலாம். ஆனால் இன்றைக்கு கிறிஸ்தவம் எங்கே இருக்கிறது அப்படிங்கிறது ஒரு பெரிய கேள்வியாக இருக்குது. சிலர் வந்து சர்வசாதாரணமாக பேசுகிறவங்கள சொல்லிடுறாங்க, எங்கே இருக்குதுங்க கிறிஸ்தவம், எங்கே இருக்கிறாங்க கிறிஸ்தவன், எங்கே இருக்கிறாங்க ஒரு உண்மையான ஊழியக்காரர், எங்கே இருக்க ஒரு உண்மையான கிறிஸ்தவ சபை, அந்த மாதிரி சர்வசாதாரணமாக பேசுகிற நிலைமை இருக்குது. ஆனால் இன்றைய நாட்களில் நாம் பார்க்கிற ஒரு வருத்தத்துக்குரிய காரியம் என்னவென்றால், எங்கும் பக்தியை பார்க்க முடிகிறது, ஆராதனையை பார்க்க முடிகிறது, ஊழியங்களை பார்க்க முடிகிறது, பாடல் நிகழ்ச்சிகளை பார்க்க முடிகிறது, பல்வேறு விதமான சபை தொடர்பான அமைப்பு செயல்பாடுகளை பார்க்க முடிகிறது, நிர்வாகங்களை பார்க்க முடிகிறது. ஆனால் கிறிஸ்தவம் எங்கே? அது எங்கே இருக்கிறது? கிறிஸ்தவத்தை தேடி தேடி அலைந்தாலும் கண்டுபிடிக்க முடியாத அளவிற்கு அது காண இயலாத ஒன்று போல் காணப்படுகிறது. வேதாகமம் கூறுகின்ற கிறிஸ்தவம் அது ஒரு மேன்மையான வாழ்க்கை முறையை சொல்லுகிறது. கிறிஸ்துவை பிரதிபலிக்கும் ஒரு வாழ்க்கை, கிறிஸ்துவனுடைய வழிகளில் நடக்கிற ஒரு வாழ்க்கை, கிறிஸ்துவுக்கேற்ற பண்புகளையும் குணாதிசயங்களையும் வெளிப்படுத்தி உலகத்திற்கு ஒளியாக உப்பாக இருக்கிற ஒரு வாழ்க்கை, இதுதான் கிறிஸ்தவம். இந்த கிறிஸ்தவத்தை தான் சபைகள் செயல்படுத்த வேண்டும், சபை மக்கள் செயல்படுத்த வேண்டும். இந்த கிறிஸ்தவத்தை தான் பிறர் நம்மிடத்தில் பார்க்க வேண்டும். ஜனங்கள் உங்கள் நற்கிரியைகளை பார்த்து பரலோகத்தில் இருக்கிற தேவனை மகிமைப்படுத்த வேண்டும் என்று ஆண்டவர் சொன்னார். அதுதான் கிறிஸ்தவம். நம்முடைய வாழ்க்கையை பார்க்கிறவர்களுக்கு அங்கே கிறிஸ்தவம் தெரிய வேண்டும். நம்முடைய சபைகளினுடைய நிகழ்வுகளை பார்க்கும் பொழுது, செயல்பாடுகளை பார்க்கும் பொழுது மற்றவர்களுக்கு கிறிஸ்தவம் என்னவென்று தெரிய வேண்டும். நம்முடைய ஊழியங்களை பார்க்கும் பொழுது, ஊழியங்களிலே நாம் போதிக்கிற போதனைகளை பார்க்கும் பொழுது, நாம் நடத்துகிற ஆராதனைகளை பார்க்கும் பொழுது கிறிஸ்தவம் என்றால் என்னவென்று தெரிய வேண்டும். ஆனால் எல்லா மதங்களிலும் பக்தி தெரிகிறது போல இன்றைக்கு கிறிஸ்தவ மதத்திலும் பக்தி தெரிகிறது. கூடி வந்து ஆராதித்தால் பக்தி தான், ஜப கூட்டங்கள் நடத்தினால் பக்தி தான், ஊழியங்களை பல்வேறு விதங்களை செய்தால் பக்தி தான். ஆனால் பக்தி எல்லா இடங்களிலும் இருக்கிறது. எனவே இதனை பார்க்கிறவர்கள் இது கிறிஸ்தவ பக்தி என்று சொல்லிவிட்டு போய்விடுவார்கள். ஆனால் தெரிய வேண்டியது, காணப்பட வேண்டியது கிறிஸ்தவம். இன்றைக்கு கிறிஸ்தவம் எங்கே போய்விட்டது? அதை எங்கே தேடி கண்டுபிடிப்பது? யாரிடத்துல போனால் இந்த கிறிஸ்தவத்தை பார்க்க முடியும்? எந்த சபையில போனால் அந்த கிறிஸ்தவத்தை பார்க்க முடியும் என்கிற கேள்விகள் தொடர்ந்து வந்து கொண்டிருக்கிறது.
பரிதாபகரமாக இன்றைக்கு எளிதாக ஜனங்கள் கிறிஸ்தவத்தை பார்க்க முடியாத நிலைமை இருக்கிறது. விசுவாசிகளுடைய வாழ்க்கை காணல் தோற்றமாக இருக்கிறது. சபைகளுடைய செயல்கள் காணல் நீராக இருக்கிறது. காணல் நீர் என்றால் பாலைவனங்களிலே பிரயாணம் பண்ணி வருகிறவர்களுக்கு நீரோடை போன்று தோற்றம் அளிக்குமா? ஆனால் அது வந்து சூரிய கதிர்களுடைய ஒரு பிரதிபலிப்பினுடைய விளைவு. அது நீரோடை அல்ல. அந்த நீரோடை நம்பி அருகில் வந்தால் அது வெறும் பாலைவன மணல்தான். அதுபோல்தான் இன்றைக்கு அநேகருடைய ஆவிக்குரிய வாழ்க்கை இருக்கிறது. கிறிஸ்தவர்கள் அறியப்பட்டிருக்கிறோம், ஆவிக்குரிய அறியப்பட்டிருக்கிறோம். ஆனால் நம்மிடத்தில் மற்றவர்கள் கிறிஸ்தவத்தை பார்க்க முடிகிறதா? நம்மை தூரத்தில் பார்க்கும் பொழுது இவர்கள் ரொம்ப பக்தியானவர்கள், ரொம்ப மிக சரியாக இருப்பார்கள் எண்ணுகிற நிலைமை இருக்கிறது. ஆனால் அருகில் வந்து பார்த்தால் அநேகருடைய வாழ்க்கை காணல் நீராக இருக்கிறது. பக்தியை பார்க்க முடிகிறது, பரிசுத்தத்தை பார்க்க முடியவில்லை. ஊழியங்களை பார்க்க முடிகிறது, உண்மைகளை பார்க்க முடிவதில்லை. சத்தங்களை கேட்க முடிகிறது, சத்தியங்களை பார்க்க முடிவதில்லை. எனவே கிறிஸ்தவம் எங்கே போய்விட்டது, அது எங்கே காணப்படுகிறது என்ற கேள்விகளுக்கு உரிய விதமான விடைகள் இல்லாமல் இருக்கிறது. இதன் மத்தியில் என்ன செய்வது? நாம் கிறிஸ்தவத்தை தேடிக்கொண்டிருந்தால் கண்டடைவது கடினம்தான். ஆனால் கிறிஸ்தவம் எங்கே என்று தேடுகிறவர்களுக்கு நம்மிடத்தில் அவர்கள் பார்ப்பதற்கு வழி செய்ய வேண்டும். நோவாவின் காலத்திலே ஒருவரும் தேவனை பிரதிபலிக்கிறவர்கள் இல்லை, தேவனுடைய வழியில் நடக்கிறவர்கள் இல்லை, தேவனுடைய வார்த்தையின்படி செயல்படுகிறவர்கள் இல்லை, நீதி நியாயங்கள் இல்லை. ஆனாலும் அதன் நடுவிலே ஒரு நோவா இருந்தார். அந்த நோவாவை தான் தேவன் கண்டுபிடித்து ஒரு பெரிய வேலையை கொடுத்தார். எனவே இன்றைக்கு எங்கே கிறிஸ்தவம் இருக்கிறது, வேதாகமம் கூறுகின்ற விதமான ஒரு கிறிஸ்தவ செயல்பாடு எங்கே இருக்கிறது என்று அநேகர் தேடிக்கொண்டிருக்கின்றது சூழலிலே நாமும் தேட வேண்டாம். எந்த சபையில் அது இருக்குது, எந்த ஊழியத்தில் இருக்குது, எந்த விசுவாசத்தில் இருக்கிறது தேடாதபடிக்கு அதை நம்மிடத்தில் தேடுகிறவர்கள் கண்டடையத்தக்கதாக நம்மை காண்பிப்போம். கிறிஸ்துவோடு இணைந்து வாழ்வோம், கிறிஸ்துவை பிரதிபலிப்போம். கிறிஸ்தவ நம் மூலமாக அநேகருக்கு பார்க்கப்படுகிற பொருளாக மாறட்டும். அதுதான் ஆண்டவர் நம்மிடத்தில் விரும்புகிறார்.